காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இது யாருக்கு ரொம்ப சரியா ஆப்டா பொருந்தும்? கடகராசிக்கு பொருந்தும். வணக்கம் கடகராசி அன்பர்களே, கடவுள் படைத்த பொக்கிஷம் பாகம் 2 உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலேயே நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் நல்ல மாற்றத்தை அடையணும், நல்ல மாற்றத்தை வெகு விரைவில் பார்க்கணும் அப்படின்னா சில சூட்சமங்களை சொல்லித்தரோம். அதை மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நிறைய நேரங்களில் கடவுள் படைத்த பொக்கிஷம் வாயிலாக உங்களை சந்திக்கும் பொழுது சந்தோஷம். நிறைய நேரங்களில் கடகராசி சந்திக்கக்கூடிய விஷயம் என்னென்னா அவமானம். அது யாரு மானம்? நம்ம மானம். நம்ம மானத்தை சில பேர் ஏலம் விடக்கூடிய நேரம் அடிக்கடி ஏற்படும். காரணம், நம்ம என்னமே தப்பு பண்ணியிருக்க மாட்டோம். நாம் எதை செஞ்சாலும் விமர்சனத்திற்கே ஆளாகும். தும்முனா விமர்சனங்க, நடந்தா விமர்சனம். இதையெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்கணும்னா பெரிய கஷ்டம் இல்லை. அந்த சிரமத்தோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்கு பொற்காலமான நேரத்துக்குள்ளே வரோம். எப்படின்னு கேட்டால், நம்மளை ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள் என்றால் கவலைப்பட வேண்டாம். நம்மளை யாரோ நிந்திக்கிறாங்க, பிடிக்கல, தவிர்க்கிறாங்கன்னா கவலைப்படாதீங்க. சார், ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, அவன் ரிப்ளை பண்ணலை, ரொம்ப சந்தோஷப்படுங்க. மற்றவர்களை விட்டு விலகக்கூடிய காலம் உங்களுக்கு வரும்பொழுது அதை தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடவுளே உங்கள் பக்கம் இருக்கிறார். அட்டாணிக்கால் போட்டுக்கிட்டு பக்கத்தில் ராஜா மாதிரி உட்காந்துருக்கார். அதனால் கடவுள் சொல்கிறத கேட்டால் போதும், கடகம் சிறப்பாக இருக்கும். மனுஷனோட கூட்டணி போடலாம் சார், கடகத்தை கடவுளோட கூட்டணி போட முடியும். கடகம்தான் கடவுளோடு கூட்டணி போட முடியும். அப்படி இந்த கடவுளோடு கூட்டணி போடுறதுனா என்னங்க? மற்றவங்களை மாதிரி பயங்கரமாக பக்தி ஸ்ரத்தையோடலாம் இருக்க முடியாது. நம்பிக்கையோடு வழிபாடு பண்ணணும், அவ்வளவுதான். நம்பிக்கையோடு செய்யணும். நவக்கிரக சகாயம் உங்களுக்கு ஏற்படும். மனோக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்க ராசியில ஆட்சி. எப்பயுமே உங்க மைண்டை பிரிஸ்கா வச்சுக்கிட்டே இருக்கணும் கடகராசிக்காரர்கள். காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், சீக்கிரமா படுக்கணும். சீக்கிரம்னா 7 மணிக்கு படுக்கக்கூடாது, 10 மணிக்கு படுத்தணும். முக்கியமாக செல்போன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட வேலை, இது படிக்கணுமா, அது படிக்கிற வரைக்கும் செல்ஃபோன் தொடாதீங்க. இந்த ஒர்க்குக்கு போகணுமா, அதை ஏதாவது சேகரிக்கணுமா, அது வரைக்கும் செல்ஃபோன் தொடாதீங்க. தேவையில்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. தேவையானதை பார்க்கலாம், தப்பு இல்லை.
இதெல்லாம் என்னன்னா உங்களோட மன ரீதியான பாதிப்புகளை அதிகப்படுத்தும். எப்படின்னு கேட்டால், கடகராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ரொம்ப ஹெவி முக்கியமான வேலை. அது இவங்க போனால் தான் நடக்கும், இல்லைன்னா பெரிய அளவில் ஸ்தம்பிக்கும். ரைட்டு, இவங்களுக்கும் தெரியுது. ஆனால் இவங்க வீட்டில் இருக்கும் போது பிடிச்சமாக ஒரு வேலை கிடச்சிருச்சுன்னா அந்த வேலையில் இவங்க முழுகிட்டாங்கன்னா அந்த முக்கியமான வேலையை மறந்துடுவாங்க. இவங்களுக்கு என்ன தாங்க பிடிக்கும்? தூங்குறது ரொம்ப பிடிக்கும், பிடிச்சமானதை நல்லா சாப்பிடுவாங்க. அது மாதிரி மற்றவங்களை பற்றி ரொம்ப கேர் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க கேர் எடுத்துக்கிறதெல்லாம் எப்படின்னா, தனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு நடக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கடகத்திற்கு தெய்வ பலம் இப்போ வருது. செம்மையான டைம், செம்மையான டைம். இந்த செம்மையான நேரத்தில் செம்மையாக நம்மளை வளம்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம் கடகத்திற்கு உண்டு. நிதர்சனமான உண்மை, தைரியமான உண்மை. நான் சொல்வதற்கு நான் துணிச்சலாக சொல்கிறேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாவடக்கம் மிக மிக தேவை. நாவடக்கம் மிக மிக தேவை. அந்த நாவடக்கத்தினால உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும், பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்குங்க. செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் காது கொடுத்து கேட்கலன்னு சொன்னால் அவங்க திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, உங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இரிட்டேட்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அதுக்கு முதலே காது கொடுத்து கேட்டுருங்க, இரிட்டேட் தவிர்க்கப்படும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களை வச்சு செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஒரு அழகு பொருந்தியவர்கள். அதுவும் பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க கடகத்தில் பிறந்தவங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா அறிவு சிறந்தவர்களாக இருப்பாங்க. எப்படி தான் ஒரு விஷயத்தை வளைச்சு போடுறாங்கன்னே தெரியாது, அந்த வளைச்சு போட்டுருவாங்க. ரகசியத்தையும் சொல்ல மாட்டாங்க, சூத்திரத்தையும் சொல்ல மாட்டாங்க. இதனால் பல பேர் உங்களை விட்டு வெக்ஸாகி வெளியில் போவாங்க. ஆனால் நீங்கள் நினச்ச நேரத்தில் மற்றவங்களாம் வந்து சேர்ந்துருவாங்க. இப்படிப்பட்ட கடகத்திற்கு தெய்வ பலம் அதிகமாக இருக்குது. லக்ஷ்மி குபேரர் வழிபாடு அவசியமாக பண்ணணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சாணத்தில் அகல் விளக்கு செஞ்சு அதை தீபம் ஏற்றுங்க கடகம். சாணத்தில் அகல் விளக்கு செய்து நெய் ஊற்றி திருநூல் போட்டு விளக்கேற்றுங்க. ஒரு வீட்டுக்கு 2 விளக்கு, அதுக்கு சொர்ண விளக்குன்னு பேர். கடையிலெல்லாம் வாங்காதீங்க, நீங்களே மாட்டு சாணத்தை வாங்கி அதை பிசைஞ்சு அதை விளக்காக ஆக்கி காய வச்சு விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக 100% நல்ல பலனை உங்களால் பெற முடியும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கடகம் செய்யணும். சிறப்பான மாற்றம் ஏற்படும், தெய்வ பலம் ஏற்படும். ப்ளூ கலர் ஒயிட் கலர் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. Black is also best.
இது மாதிரி கலர்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும், தெய்வ பலம் ஏற்படும். முருகபெருமானை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுள் படைத்த பொக்கிஷம் வாயிலாக உங்களுக்கு சொல்றது, முருகன், குரு தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி இவங்கெல்லாம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர்கள். குருமார்கள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. மேக்சிமம் நல்ல சூப்பராக மியூசிக் லிசன் பண்ணுங்க. செம்மையாக வாழ்ந்து பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கடகராசிக்காரர்கள் தள்ளி போடக்கூடாது எதையுமே. ஏன்னா மனக்காரகன் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கறனால அது சொல்லும், நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, நாளைக்கு பார்த்துக்கலாம் போடணும். நம்ம அதை விருப்பக்கூடாது. நாளைங்கிறது தள்ளி போகக்கூடாது. இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்றதுக்கு நாம யார்? இன்னைக்கே முடி. இதுதான் கடகத்திற்கு நான் கொடுக்கிற அறிவுரை. என்னங்க அது, எனக்கு புரியலைங்க. ஆமாங்க, நீங்கள் தள்ளி போட்டீங்கன்னா திருப்பி அதுக்குள்ளே வர முடியாது. கடவுள் உங்களுக்கு அதாவது பொக்கிஷத்தை கொடுக்குறாரு, பாசிட்டிவை கொடுக்குறாரு. அவர் எப்படி கொடுப்பாரு? ஒரு தடவை தான் கொடுப்பார், ரெண்டாவது தடவை கொடுக்க மாட்டார். அந்த ஒரு தடவை நம்ம பயன்படுத்திடணும். அதனால் இந்த பயன்பாடுகள் ரொம்ப முக்கியம். கடகராசிக்காரர்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை நவக்கிரக டூர் போயிட்டு வாங்க. திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த 3 கிழமையில போயிட்டு வாங்க. நவக்கிரக டூர் சனீஸ்வரர் பகவான்கிட்ட ஆரம்பிக்கணும். முதல்ல உங்கள் குலதெய்வம் போயிட்டு வந்து சனீஸ்வரன்ட்ட ஆரம்பிக்கணும். கார்த்தால ஆரம்பிச்சிங்கன்னா சாயரட்ச கேது ஸ்தலத்தில் முடித்து திருக்கடையூரில் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் காலசம்ஹாரமூர்த்தியை வழிபாடு பண்ணிங்கன்னா நவகிரக யாத்திரை முடிஞ்சுது. ஒரே நாளில் தான் செய்யணும். 9 தேங்காய் வாங்கிக்கணும், 9 மாலை வாங்கிக்கணும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. கட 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 கடன்னு கோயிலுக்குள்ளே போகணும், எல்லா சாமியும் கும்பிடணும். மாலையை அந்த எந்த கிரகத்துக்கு போனீங்களோ அந்த கிரகத்துக்கு அந்த மாலையை போடணும், நல்லா பிரார்த்தனை பண்ணணும். நிவேத்தியத்தை வாங்கி, அதாவது தீபாராதனையை பார்த்துட்டு ஏதாவது பிரசாதம் கொடுத்தா பிரசாதத்தை வாங்கிட்டு நேராக வாசலுக்கு வந்து கொடிமரத்துக்கிட்ட ஒரு சூறக்காய் போட்டு உடச்சிட்டு புறப்பட்டு அடுத்த கோயிலுக்கு போகணும். ஒரே நாள் நவகிரக யாத்திரை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக 100% கடகராசிக்கு நல்ல பலன் ஏற்படும். நம்புங்க, நம்பி செய்யுங்க, நிச்சயமாக பேர் புகழ் கௌரவம் உயர்வு ஏற்படும். தீராத ஆசைகள் நிறைவேறும். ஆசை நிறைவேறும், அழகு பெருகும். இது உண்மை, உண்மை, உண்மை. இப்படிப்பட்ட அருமையான நேரத்துக்குள்ள கடகம் வந்திருக்கிறாங்க. கடவுள் படைத்த பொக்கிஷமாக புது தெம்போடு விளங்கக்கூடிய அருமையான நேரம். ரொம்ப நாளாக டிலே பண்ணக்கூடிய காரியங்கள்லாம் நடக்க போகுது. டிலே ஆகக்கூடிய காரியங்கள். ஆமாங்க, இது இப்படியே நடந்துகிட்டு இருக்கு, எப்போ இது நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படி நினைச்சமில்ல, அந்த காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம் செழிப்பான காலத்தில் வந்தாச்சு. சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான பிரார்த்தனை எதுவோ அதை மனசில் நினச்சிட்டு டெய்லி நினச்சிக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். என்கிட்ட சொல்லுவீங்க, ரொம்ப விரைவில் சீக்கிரம் நிறைவேறும். என்ன வேணாலும், உனக்கு பைக் வேணுமாப்பா? கண்டிப்பாக கிடைக்கும். ஐஃபோன் வேணுமா? கண்டிப்பாக கிடைக்கும்.
கல்லூரி நல்ல வாழ்க்கை அமையணுமா? நல்ல அருமையான கல்லூரி கிடைக்கும். கணவன் மனைவி வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைங்க திருப்தியாக எனக்கு கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். காதல் சேரணுமா? கண்டிப்பாக சேரும். என்ன சாமி? ஆமாப்பா, எல்லாமே நடக்கும். ஆனால் நீ செய்ய வேண்டியதில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இரு. அது முடிஞ்ச பிறகு அடுத்தது நினை. அட்டண்டத்தில் பற்றியும் நினச்சிக்கிட்டு இருக்காது, எதுவுமே நடக்காது. எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு. கடகம் மனசு சம்பந்தப்பட்ட கிரகம். அந்த மனசில் எந்த விதையை அதிகமாக போட்டு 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 அதிகப்படுத்துகிறோமோ நிச்சயமாக கடகத்திற்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குமே தவிர மைனஸே இருக்காது. கடவுளே உங்களை அழைத்து கொண்டு செல்வாரே தவிர உங்களை நிர்கதியாக ஒரு இடத்துல விட்டுற மாட்டார். ஆனால் கடவுள் எப்போ கையை பிடிக்கிறாரு, எப்போ அழைக்கிறாருன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. அவர் பிடிச்சி அழைச்சிட்டு போகும்போது அவர் வழியில் போங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.